இது எலெக்ஷன் என்சைக்ளோபீடியா.
நாங்க கும்பிடுறோம், எல்லாரும் ஓட்டு போட வாங்க. உங்க தம்பிகளை போல தான் கேட்டுக்கிறோம் நாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்காக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பயணத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, திமுகவிடம் எப்போதும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கை நீட்டி பணம் வாங்கினார்களோ அப்பொழுதே கம்யூனிஸ்ட் கட்சி முடிந்துவிட்டது. பணத்தை வாங்கிய காரணத்தினால் இன்று மௌனம் சாதிக்கிறீர்கள் என்றார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் கம்யூனிஸ்டுகள் இடம்பெற்ற போது கம்யூனிஸ்ட் வேட்பாளர்களுக்கு தேர்தல் செலவுக்காக திமுக பணம் அளித்தது. அதனைத்தான் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்தார். இந்த பணம் தேர்தல் ஆணையத்தின் வரவு செலவு கணக்கிலும் வருமான வரித்துறையிலும் சேர்க்கப்பட்டுள்ளது. இது வெளிப்படையாக செய்யப்பட்ட செலவுதான். ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி தென்காசி தொகுதியில் போட்டியிட்டு தோற்றார். அந்த தேர்தலில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒவ்வொரு தொகுதிக்கும் தலா ஐம்பது லட்சம் ரூபாயை திமுக அளித்தது. அந்த வகையில் கிருஷ்ணசாமியும் ஐம்பது லட்சம் ரூபாயை பெற்றார். அந்த கிருஷ்ணசாமியை அடுத்து வந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலும் தனது கூட்டணியில் சேர்த்து கொண்டார் எடப்பாடி பழனிசாமி. திமுகவிடம் கை நீட்டி பணம் வாங்கிய போதே கம்யூனிஸ்ட் கட்சியின் கதை முடிஞ்சிருச்சு என சொல்லும் எடப்பாடி பழனிசாமி திமுகவிடம் பணம் வாங்கிய கிருஷ்ணசாமியை சேர்த்து கொண்ட போது ஏன் அது தெரியவில்லை?